கோடி புண்ணியமும் கோமாதாவோட அருள் கிடைக்கணும்னா நம்ம அதிகாலை செவ்வாய்க்கிழமைகளில் chennimalai Murugan கோவிலுக்கு நாலரை மணி மாதிரி வந்தோம்னா நாலே முக்காலுக்கு இந்த கோமாதா பூஜையை வந்து ஆரம்பிக்கிறாங்க.
மனைவியும் தவறாத சந்தானமோ தாழாத கிருத்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத துடையமோ துளையாத நிதியமும் போழாத கோலும் ஒரு துன்பமில்லா வாழ்வும் தூயனின் பாதத்தில் அன்பு உதவி பெரிய கொண்டதொரு கூட்டு கண்டாய் அலையாறு அரியலது மாயலது தங்கைய ஆதி கடையூரில் வாழ்பவளே அபுதீசர் ஒரு பாகம் அகராத உபபாலி அருள்வாமி அபிராமிய.
நீங்கள் ஒன்றா படிக்கட்டு வழியாக கூட வரலாம், இல்லை வண்டி பாதையிலையும் வரலாம். வண்டி பாதை நாலு மணிக்கே திறந்துட்டாங்க போல இருக்குது. நாலரை மணிக்கு இங்கே வந்துட்டிங்கன்னா அங்கே அப்போருந்தே கொஞ்சம் சொற்பொழிவு மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் நாலே முக்கால் கோமாதா பூஜை ஆரம்பித்து அஞ்சு மணிக்குள்ளே முடித்து நடையை திறந்து பக்தர்கள் உள்ளே போய் மொதல் பூஜையை பார்த்துட்றாங்க. ரொம்ப அருமையான ஒரு தரிசனமாக இருக்கும். வாய்ப்பு இருந்தால் கலந்துக்குங்க.